aaha kalyanam சீரியலோட அப்கமிங் ப்ரமோஸும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரபாவோட கல்யாணத்துக்காக மகாவும் ஐஸ்வர்யாவும் அழகி பாப்பாவை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே வந்துடுறாங்க. இப்போ நம்ம சூர்யா மகாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாப்ல. அது மட்டும் இல்லை, நான் அழகி பாப்பா கிட்ட ஃபோனை கொடு, நான் பேசணும் அப்படின்னு அழகி பாப்பா கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்றாப்ல நம்ம சூர்யா. மகாவும் ஃபோனை கொடுக்குறாங்க. ஸோ அழகி பாப்பாவும் கொஞ்ச நேரம் பேசிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. ஆனால் ஃபோனை எடுத்து நம்ம மகா தான் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அழகி பாப்பா கிட்ட தான் பேசுறோம் அப்படிங்கிற நினப்புல நம்ம சூர்யாவும் குழந்தைய கொஞ்சுற மாதிரி ரொம்பவுமே கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் காதுல கேட்டு நம்ம மகா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம கோடீஸ்வரி கவனிச்சிடுறாங்க. டக்குன்னு போனை வாங்கி கேட்டுட்டு, மாப்பிள்ள இவ்வளோ நேரம் நீங்க பேசிக்கிட்டு இருந்தது அழகி பாப்பா கிட்ட இல்ல, அழகி பாப்பா எப்பவே தூங்கிட்டா, ஆனா உங்க பொண்டாட்டி தான் நீங்க பேசுறதெல்லாம் கேட்டு ரசிச்சு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சூர்யாவுக்கும் வெக்கமாயிடுது. ஸோ இதை தாங்க ப்ரொமோவா காமிச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.